நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே பெரும்பாலான பழங்குடியினர் குழந்தைகள் படிக்கும் கடசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக உதகை மற்றும் பைக்காரா பகுதிகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். கடசோலை பள்ளியில் சுமார் எண்பது குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். ஆண்டு முழுவதும் பாடங்கள் படிக்கும் குழந்தைகளை ஊக்குவிக்கும் வகையிலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டு மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் நோக்குடனும் இந்த கல்வி சுற்றுலாவிற்கு நீண்ட காலம் பள்ளியில் பணிபுரிந்து வரும் உதவி ஆசிரியர் ராஜேந்திரன் தலைமை தாங்கி வழிநடத்தினார். சிறப்பு தனி வாகனம் ஏற்பாடு செய்து ஆசிரியர்கள் ரெனிதா, பிரபாவதி, சாந்தகுமாரி, ரஞ்சிதா ஆகியோருடன் தொட்டபெட்டா மலைச்சிகரம் அதன் தனிச்சிறப்பான தமிழ்நாட்டின் மிகவும் உயர்ந்த சிகரம் என்ற சிறப்பு பெற்றது என்பது விளக்கப்பட்டது. மலையுச்சியிலிருந்து உதகை நகரம் சுற்றுவட்டார பகுதிகளை கண்டுகளித்தனர். அடுத்து பைக்காரா சென்ற சுற்றுலா குழுவினர் பைக்காரா காமராஜர் அணைக்கட்டுகள் கண்டு வியந்தனர். பைக்காரா படகு இல்லத்தில் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். பிறகு படப்பிடிப்பு பகுதி சென்று மலை புல்வெளி அழகை கண்டு ரசித்தனர். எட்டாம் வகுப்பு நிறைவு பெற்று செல்லும் குழந்தைகள் புல் மைதானத்தில் கேக் வெட்டியும் உற்சாகமாக நடனமாடியும் மகிழ்ச்சி அடைந்தனர். நிறைவாக உலக புகழ்பெற்ற தாவரவியல் பூங்கா வந்தடைந்து அங்கே ரம்யமான இயற்கை பசுமை புல்வெளியில் ஆட்டம் பாட்டம் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி மகிழ்ச்சி கொண்டனர். பல்லுயிர் பெருக்கம் அரிய வகை தாவரங்கள் பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. அனைத்து பகுதி விளக்கங்களை வழிகாட்டி ஆசிரியர் ராஜேந்திரன் விளக்கினார். முன்னதாக பட்டதாரி ஆசிரியர் பாலசுப்ரமணி சுற்றுலா செல்லும் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களும் அறிவுரையும் கூறி துவக்கி வைத்தார். இக்கல்வி சுற்றுலாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பாதுகாப்பினையும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் நஞ்சுண்டன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வேலன், மேலாண்மை குழு நிர்வாகிகள் சிறப்பாக செய்து குழந்தைகளை பாதுகாப்பாக அழைத்து வந்தனர்.